வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம்மா.
வணக்கம் டாக்டர்.
எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஒரு நேரடியாக ஒரு 3 வாரத்துக்கு அப்புறமா இந்த PRP injection போட்டுக்கிட்டு ஒரு லேடி இன்னைக்கு வந்து ரொம்ப அக்கறை எடுத்து எப்படி இருக்குன்ட்டு சொல்ல வந்திருக்காங்க. இந்த மாதிரி அனுபவங்கள்லாம் ரொம்ப ரேர். அதனால் இப்போ சேனலை பார்க்குறவங்களுக்கு வந்துட்டு நேரடியாக வந்து அவங்கள ஒரு பேஷண்ட் வாயாலேயே வந்து கேட்டால் ரொம்ப ஒரு ரீஅஷ்யூரிங்காகவும் ரொம்ப ஒரு ஆத்ம விசுவாசம் கிடைக்கும். அதனால் இப்போ அவங்ககிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதோட முன்னாடி அவங்களோட வீடியோ பார்த்துருப்பீங்க. அவங்க பேர் ஆதிலட்சுமி. ஒரு 3 வாரம் முன்னாடி போட்டேன். இன்னைக்கு வந்திருக்காங்க. தீபாவளியெல்லாம் முடிச்சுட்டு வந்திருக்காங்க. 3 வாரத்துக்கு முன்னாடி 2 முழங்கால் அவங்களுக்கு ஒரு 3வது கட்டம் தேய்மானம் இருந்தது. அதுவும் வந்து நார்த்து போயிட்டு இது பில்கிரிமேஜ் போயிட்டு வந்தாங்க. அதனால ஜாஸ்தி இருந்தது. இப்போ வந்திருக்காங்க. எப்படி இருந்துன்னு கேள்விப்பட்டு அவங்கள்ட்டயே கேட்கலாம். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் டாக்டர்.
உங்களை கொஞ்சம் அறிமுகப்படுத்திக்குங்க.
என் பேர் ஆதிலட்சுமி.
ஆ
நான் அம்பத்தூர் பாடி பிரிட்டானியாவில் வந்துட்டுருக்கேன்.
ஆ
எனக்கு முதல்ல பெயின் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது, ரெண்டு காலுமே.
ஆ ஆ
ரைட் சைடு தான் ரொம்ப ஜாஸ்தி இருந்தது.
ஆ
ஆனால் இப்போ அந்த இன்ஜெக்ஷன் போட்டு கொஞ்சம் பரவாயில்ல, நல்லாவே நார்மலாக இருக்குது எனக்கு.
ஆ ஆ.
ஆனால் இப்போ 2 நாள் ஒர்க்கு கொஞ்சம் ஜாஸ்தின்றதால பெயின் இருக்குது. சரி டாக்டர்கிட்ட காட்டலான்னு வந்திருக்கேன்.
அப்புறம் லெஃப்ட் காலு?
லெஃப்ட் கால் ஃபுல்லாக க்யூர் ஆயிடுச்சு டாக்டர்.
ம்.
எனக்கு ரைட் சைடு தான் கொஞ்சம் லைட்டாக இருக்குது எனக்கு பெயின், வேற ஒன்று.
ஆ. ஆனா 2-3 வாரம் ஆறுதுல போட்டு, அப்போ அதுலேருந்து இது வரைக்கும் இந்த 2 நாள் முன்னாடி வரைக்கும் ரைட் சரியா இருந்ததா?
ஆமாம். நல்லா இருந்தது டாக்டர்.
ஆ
ஒர்க்கு கொஞ்சம் வேலை ஜாஸ்தின்றதால எனக்கு பெயின் தெரியுது.
ஆ
அதுக்கு முன்னெல்லாம் நல்லா தான் இருந்தது எனக்கு. நார்மலாக நல்லா கொஞ்சம் நார்மலாக நடந்துக்கிட்டு தான் இருந்தேன் நல்லாவே.
ஆ
வீட்டில் நீங்கள் சொன்ன மாதிரி வாக்கிங் போய்கிட்டு வீட்டுக்குள்ளேயே எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு எல்லா ஒர்க்கும் பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன்.
ஆ ஆ ஆ.
சின்ன சின்ன வேலை பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன். இப்போ தீபாவளி அந்த டைம் 2 நாள் கொஞ்சம் ஒர்க்கு ஜாஸ்தின்றதால எனக்கு பெயின் தெரியுது நல்லா.
தீபாவளிக்கு வீட்டில் இனிப்பு பண்டங்கள்லாம் செஞ்சீங்களா?
இனிப்பு பண்ணுறோன்னு செய்யல, ஆனால் கொஞ்சம் வேலை வேற, நோன்பு வேலை அந்த வேலையெல்லாம் இருந்தது.
ஆ
அதனால கொஞ்சம் ஜாஸ்தி ஒர்க்கு எல்லாம்.
ஆ ஆ.
அதனால
ஸோ முன்னாடி வரத்துக்கு முன்னாடி நீங்கள் வெளியூர் போயிட்டு வந்தப்புறம் எவ்வளோ வலி இருந்ததோ அதுலேருந்து இப்போ எவ்வளோ சதவிகிதம் குறைஞ்சிருக்கு?
எனக்கு 90% குறைஞ்சிருக்கு டாக்டர்.
ஆ
90-95% குறைஞ்சிருக்கு.
ஆ
இப்போ கூட எனக்கு காலையில எழுந்துக்கும் போது அந்த கால் கீழே ஊனும் போது தான் அந்த ஒரு பெயின் தெரியுது.
ஆ
அதுக்கப்புறம் ஒரு 10 ஸ்டெப் கொஞ்சம் நடந்துட்டுன்னா எனக்கு கொஞ்சம் ஃப்ரீ ஆகுது, கால் ஃப்ரீயா இருக்கு நார்மலா.
ஆ.
அவ்வளோ.
சரி, போக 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 இன்னும் பெட்டர் ஆகும்.
ஆ
அப்புறம் வந்து இந்த முழங்கால் வீக்கம் வந்து நான் சொல்லியிருக்கேன், அதுக்குள்ள மூட்டுக்குள்ள நீர் சேர்றதுனால வரும்.
ஆ ம் சரி.
அதுவும் அந்த நீர் வந்து சரியான குவாலிட்டி இல்லை.
ஆ
இப்போ மூட்டுக்குள்ள நீர் இருக்கும்.
சரி
அந்த நீர் வந்து அந்த மூட்டோட குருத்தெலும்பு எல்லாத்தையும் வந்து அப்படியே எண்ணெய் போடுற மாதிரி, மெஷின்ல எல்லாம் எண்ணெய் போடுற மாதிரி பசையாட்டமா இருக்கும்.
சரி.
அதோட தரம் வந்து இந்த முழங்கால் தேய்மானத்தை இந்த முடக்குவாத நோயில குறையும், டைல்யூட் ஆயிடும்.
சரி.
இப்போ ஆனால் நீங்கள் செக்கெண்ணெய் போட்டிங்கன்னா எப்படி திக்காக இருக்கோ அது மாதிரி அந்த மாதிரி எண்ணெய் உங்களுக்கு திரும்பி உற்பத்தி ஆகணும்.
ஆ. சரி.
அதுக்கு தான் இப்போ இந்த PRP வந்து உதவும். அது இப்போது அந்த புது விதமான மூட்டு நீர் வந்து இப்போ உற்பத்தி ஆகும்.
சரி.
அதனால போக போக வந்து உங்களுக்கு இன்னும் ரிலீஃப் இருக்கும். இப்போ 2, 3, 2.5 வாரம் ஆகுது.
ஆமா.
இன்னும் போக போக பெட்டராக இருக்கும். 2 மாதம் 3 மாதத்துக்கு அப்புறமா வந்துட்டு உங்களுக்கு பூர்ண குணமாகும். அப்புறம் அது நான் சொன்னபடி 2-3 வருஷம் வரைக்கும் இருக்கலாம் அந்த பெயின் ரிலீஃப்.
சரி.
ஸோ PRP போட்டாச்சு.
ஆ.
இனிமே வந்து உங்கள் ஆகாரத்தை கவனிக்கணும்.
ஆ.
என்னெல்லாம் ஆகாரத்தில் கவனிக்கணும் நீங்களே சொல்லுங்க.
புரோட்டீன் இது ரைஸு வீட் கம்மி பண்ண சொன்னீங்க.
புரோட்டீன், ஆமாம்,
புரோட்டீன் எடுத்துக்க சொன்னீங்க. நான்வெஜ்ஜு, மீன், ஃபிஷ்ஷு ஃபிஷ்ஷு இந்த மீட்டு என்னடா மஞ்சள் பாலில் வந்து மஞ்சள் மிளகு நிறைய சேர்க்க சொன்னீங்க.
ஃபிஷ்ஷு, பர்டிகுலர்லி ஃபிஷ்ஷு. அப்புறம் இன்னைக்கு என்ன சொல்லியிருக்கேன்? மஞ்சள். ஆமாம்,
மஞ்சள் சேர்க்க சொன்னீங்க.
எல்லாருக்குமே தெரியும் மஞ்சள்லாம் தேய்ச்சா வந்து மூட்டில் அடிபட்டாலே வந்து மஞ்சள் தேய்ச்சாலே வரைக்கும் குறைஞ்சிடும் அப்படின்ட்டு சொல்ல.
ஆமா.
மஞ்சள் தேய்ச்சி மஞ்சள் சாப்பிடுங்க. தேய்க்கிறதுக்கு இல்லை, தேய்க்கிறதா இருந்தாலும் தேய்ச்சிக்கலாம் மூஞ்சிக்கு போகணும்.
சித்த இல்லை, மஞ்சள் சாப்பிடலாம். பால் குடிப்பேன் டாக்டர்.
ஆ
இப்போ நைட்டில் பால் குடிப்பேன் எப்பவுமே.
ஆ
வேணா மஞ்சள் மிளகுத்தூள் போட்டு குடிச்சிக்கலாம்.
ஆ அவ்வளோதான்.
அதில் ஆ.
இதெல்லாம் வீட்லேயே இருக்கிற. ரொம்ப தூரம் வந்து இவ்வளோ தூரம் வந்து சொன்னதுக்கு நன்றி. Thank you.
என்னோட வலி குறைச்சதுக்கு ரொம்ப ரொம்ப thanks doctor.
ம்
நான் ரொம்ப பயந்துட்டு இருந்தேன். எனக்கு எங்க தெரிஞ்சு போகிறது அப்படின்னே ஒரு பயமாவே இருந்தது. ஆப்ரேட் பண்ணிடுவாங்களோ அது ஒரு பயம் எனக்கு. ஆப்ரேஷன் அது எல்லாம் வேற.
ஆ
சரி, எனக்கு இது நல்லா ரிலீஃபா இருக்கு. எனக்கு இதுவே நல்லா பெட்டரா இருக்கு டாக்டர்.
Thank you. அதனால இப்போ நீங்கள் வந்து இப்போ மற்ற உங்களுக்கு நீங்கள் யாருக்கும் உங்களுடைய சொந்தக்காரங்களுக்கு சொன்னீங்கன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமா,
என்ன சொல்றீங்க அவங்கள்ட்டலாம்?
அவங்ககிட்ட நான் நல்லா கியூர் ஆகும், நம்பிக்கையா போகலாம் அப்படின்னு சொல்லுவேன் டாக்டர்.
ஆ அதான் இந்த ஆரம்ப கட்ட தேய்மானத்துக்கு இந்த PRP உதவும்.
சரி, thank you. அவங்களுக்கு என்ன பெயின் எனக்குன்னு தெரியல.
அவங்களுக்கு என்ன வயசு?
தெரியல டாக்டர். நான் அவங்கள பார்த்தது கிடையாது. எங்க மாமா சொல்லி தான் தெரியும்.
ம் ம் ம்
நான் அவங்கள பார்த்தது கிடையாது. அவங்க பார்த்தா வேணா நான் சொல்றேன் டாக்டர். அவங்க பார்த்தது இல்லை. நான் அவங்களுக்கு சொன்னாங்க ஆப்ரேட் பண்ணணும்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ம் அப்படிதான் சொன்னாங்க.
ஆமா, ஆப்ரேட் பண்ணணும்னு சொன்னாங்க. அவங்களும் பயப்படுறாங்க உங்களாட்டன்னு சொன்னார் எங்க மாமா.
ஆ
அப்பதான் இவர் சொன்னார், இல்ல நான் இப்ப டாக்டர் போயிட்டு வந்தேன், இப்போ கொஞ்சம் ரிலீஃபா இருக்கு, நல்லா இருக்கு அப்படின்றதால தான் சரி உங்களுக்கு இது பண்ணணும் அப்படின்னு இருந்தாங்க.
ஆ வருவாங்க.
வரேன்னு சொல்லியிருக்காங்க, அவங்க வருவாங்க.
ம் இப்படிதான் நம்பிக்கை உருவாகுது. நீங்க உங்களுக்கு
ஆமா டாக்டர், நான் கண்டிப்பா நம்பிக்கையா சொல்லுவேன். எங்க வீட்டுல அவர் சொன்னாரு, நீங்க ஆப்ரேட் பண்ணாது SMF நீங்க பண்ணதே ரொம்ப அவருக்கு நம்பிக்கையா ரொம்ப தேடினாரு.
26 வருஷத்துக்கு முன்னாடி.
ஆமா, 26 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க பண்ணதே அவருக்கு ரொம்ப இதுவா இருந்து, அப்புறம் உங்களை மீனாட்சி ஹாஸ்பிட்டல்ல
ஆமா.
எங்க மாமிக்கு பண்ணீங்க, அவங்களும் இப்ப நல்லா இருக்கிறாங்க.
ஆ ஆ அது எவ்வளவு வருஷம் ஆகுது தெரியுமா?
அதனாலயே அவர் வேற வேண்டாம்.
15 வருஷம் ஆகுது.
ஆமா, அது இல்ல இல்ல, அது 15 வருஷம் ஆயிடுச்சு டாக்டர்.
நீங்க 4 வருஷம் சொன்னீங்க. 2000. ஆ ஆ
அது 15 வருஷத்துக்கு இருக்கும் அவங்க பண்ணது மீனாட்சி ஹாஸ்பிட்டல்ல.
ம் ம்
அப்பயே உங்களை வந்து நான் மீட் பண்ணேன். அவங்கள பார்க்க வந்து அப்ப மீட் பண்ணேன் நான்.
ம்
அதனாலே சொன்னாரு, அது டாக்டர் இருந்தாருன்னா நம்ம அவர்கிட்டயே போயிடலாம், வேற எங்கேயும் வேண்டாம் அப்படின்னு ஒரு முடிவுல தான் இருந்தார் அவரும்.
ம் ம்
சரி, அதனாலே உங்களே பார்க்கணும் அப்படின்ட்டு வந்தோம்.
ம் சரி
ரொம்ப நம்பிக்கையா தான் வந்தோம் டாக்டர். நல்ல நம்பிக்கை, நல்லா கியூர் ஆயிருக்கு எனக்கு.
சரி. இப்போ அன்னைக்கு நடந்த மாதிரி இன்னைக்கு எப்படி கொஞ்சம் வெளியில இந்த இடத்துல நடந்து காட்டுறீங்களா? வெளியில வந்துட்டு வாங்க.
ஆ
இன்னைக்கு எப்படி இருக்கு? இன்னைக்கு போன தடவை வந்தபோது கொஞ்சம் தடமாடிட்டு வந்தீங்க.
ஆ பரவாயில்ல டாக்டர். பெயின்
இன்னைக்கு பெட்டரா?
இன்னைக்கு பெட்டரா இருக்கு.
இன்னைக்கு 2 வாரம் ஆச்சு. மாடிப்படி ஏறலாமா?
ஏறலாம்.
வாங்க இங்கே. இப்போது முழங்கால் பாருங்க, இப்போ வீக்கம் குறைஞ்சிருக்குதா?
ஆ குறைஞ்சிருக்கு டாக்டர், நல்லா நல்லா குறைஞ்சிருக்கு இந்த கால்.
ஆ, இந்த இடத்துலலாம் வந்து அங்கே உப்புசமாக இருந்தது, இங்கேயும் வந்து இது நல்லா இருக்குது.
ஆ
இப்போ இந்த இங்கே குழி இருக்குது பார்த்தீங்களா?
ஆ இந்த குழி.
ஆ ம் ஓகே.
ஆமாம்.
காலை மடக்குங்க. மடக்குதா?
ஆ
வலி இருக்கா?
வலி இல்லை
இது வலி இருக்கா?
இல்லை இல்லை.
ஓகே. சப்பளம் கொட்டிட்டு உட்காருங்க. முடிஞ்சு பாரு, சப்பளம் கொட்ட முடியுமான்னு பாருங்க.
இப்ப பண்ணால் நல்லா தான் இருக்கும்.
ஆ
கொஞ்ச நேரம் நல்லா இருக்கும் டாக்டர், கொஞ்ச நேரம். ஆனால் இது ஒரு மாதிரி இந்த ஊசி போட்டால் ஒரு மாதிரி சுருக்குன்னு இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி ஒரு பெயின் தெரியும் இந்த காலில்.
ஆ ஆ ஆ
ஆனால் இவ்வளோ நாள் நீங்கள் சொல்லி நான் சப்பளம் போட்டதில்லை, போடாதன்னு சொன்னீங்கல்ல டாக்டர், இது வரைக்கும் போடலை.
ஆ ஆமாம்.
அதான் உங்களை கேட்கலாம், போடலாமா வேண்டாம்
வேண்டாம் வேண்டாம். முழங்கால் தேய்மானம் இருக்கிறவங்க வந்து சப்பளம் கொட்டின்னு உட்கார்றது நல்லதில்லை.
அப்படிங்களா?
ஜாஸ்தி ஸ்ட்ரெயின் பண்ணுறதும் நல்லதில்லை. ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியன் டாய்லெட்டு அதெல்லாம் பண்ண வேண்டாம்.
ஆ இல்லை சரி.
சப்பளம் கொட்டி உட்கார வேண்டாம். சாப்பிட்றதுக்கு தானே.
ஆ
பூஜை கீஜை எப்போ இருந்துன்னா பண்ணுங்க, அதிகமாக உட்காராதீங்க.
சரி.
டேபிள் உட்காந்தே சாப்பிடுங்க.
டேபிள் உட்காந்து வாக்கிங் போகலாமா டாக்டர்?
வாக்கிங் அவசியமாக போகணும்.
நான் வீட்டுக்குள்ளேயே இவ்வளோ நாள் 15 நாளாக நீங்கள் வெளியே போகாதீங்க, எந்த வீடு வேற ஒரு 6 படி ஏறி போகணும், அதனால கேட்டேன்.
ஆ
நீங்கள் வேண்டாம் 15 நாளைக்கு.
அதான் எல்லாரும் வந்து வாக்கிங் போகக்கூடாது போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ சரி.
அது கிடையாது. வாக்கிங் போனால் ரொம்ப நல்லது.
ஆ
வாக்கிங்னால வந்து தசைகள், இந்த தொடையில் இருக்கிற தசைகள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து மூட்டுக்குள்ளே வந்துட்டு நல்ல ரத்த ஓட்டம் வரும்.
ஆ சரி சரி
மூட்டை சுற்றி இருக்கிற அந்த தண்ணி ஜாஸ்தி உற்பத்தி ஆகும்.
சரி
அது வழவழா குழகழா அதிகமாக திக்காகும்.
சரி
அதெல்லாம் அதுக்கெல்லாம் வந்துட்டு வாக்கிங் ரொம்ப நல்லது.
சரி, thank you.
அதனால் வாக்கிங் போகாது இருக்காதீங்க.
ஆ சரி
வாக்கிங் போங்க. பெஸ்ட் எக்ஸசைஸ் அரை மணி நேரம் டெய்லி வாக்கு.
சரி, thank you.
அது முடிஞ்சால் வந்து இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி ஆக்கிங்க. அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு மேலே வேண்டாம்.
சரி.
டயட்டு சாப்பிடுங்க, வெயிட்டு குறையும்.
ஆ ஓகே.
ஆனால் வாக்கிங் போங்க. காலையில் கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்துட்டு வாக்கிங் போங்க.
காலையில் முடியலன்னா சாயந்தரம் போகலாமா?
ஓகே. அம்மா உங்களுக்கு குழந்தை இருந்தாங்க சாயங்காலம் போகலாம். எப்போ வேணால் போகலாம்.
சரி சரி.
ம்
அது என்னால் ஈவினிங்னா கண்டிப்பாக போக முடியும்.
ஆ எப்போ வேணால்.
ஆ காலை இல்லை.
வெயிலில் போகாதீங்க.